யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கல, ஆரம்பத்தில் ஏழு வருஷம் செழிப்பான வருஷம். அந்த செழிப்பான வருஷத்துல எல்லாம் போக தானியங்களை சேமித்தார், தானியங்களை சேமித்தார். ஏன்னா எனக்கு கனவு கண்டுட்டாங்க, முதல் ஏழு வருஷம் செழிப்பா இருக்கும், அடுத்த ஏழு வருஷம் பஞ்சம் ஏற்படும். அதனால ஏழு வருஷம் சேர்த்துட்டாங்க. அடுத்த ஏழு வருஷத்துல அந்த பஞ்சம் ஏற்படும் போது எல்லா மக்களுக்கு தானியங்கள் வழங்கினாங்க. இந்த வழங்குறதுனால தான் தந்தையும் மகனும் சேருவதற்கு தாமதமாச்சு. இல்லாட்டி உடனே சேர்ந்துருப்பாங்க. எண்பது வருஷம் பிரிஞ்சிருக்கிறாங்க. யாருது? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஆன்மீக அரசர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் பிரித்ததற்கு காரணம் என்ன சொன்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தொழுதுருந்தாங்களாம். தொழுதுருக்கும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளையை குழந்தை அப்படியே போச்சான். போனோடனே தொழுகனுடைய பார்வை எங்கே போயிடுச்சு? பிள்ளை மேலே போயிடுச்சு. ஆ, என் பிள்ளை எவ்வளோ அழகு, எனக்கு தொழுதுட்டு இருக்கிற உன் பார்வை கவனம் எங்கே போச்சு? பிரிச்சா அல்லாத்துல எண்பது வருஷம். எந்த குழந்தை மீது நீங்கள் அபரிதமான அன்பு வச்சுட்டு என்னுடைய இபாதத்திலே நீங்கள் சிதை கவனம் போச்சோ, எண்பது வருஷம் பிரிச்சான்னா அந்த எண்பது வருஷம் சேர்ற நெருக்கம். ஆனால் இருந்தா யூஸ் சொல்லிட்டாங்க, இப்போ சேரல. முதல்ல மக்களுக்குள்ள தேவை நிறைவேறும், தானியங்கள் கொடுத்து அந்த பஞ்சத்தை போக்கணும், அதுக்கு பிறகுதான் சேர்த்தாங்க. சேர்ந்த கூட சொன்னாங்க, அழுதாது என் தந்தைக்கு கண் பார்வை போயிடுச்சு. அப்போ யூசுப் அலி தன்னுடைய சட்டையை கழட்டி கொடுத்தாங்க. கழட்டி கொடுத்து இந்த சட்டையை உங்களுடைய தந்தையினுடைய முகத்துல போடுங்க அப்படின்னா, இந்த சட்டையை தந்தையினுடைய முகத்துல போட்டோன்னே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பார்வை வந்துருச்சு. அப்போ உடனடியாக தந்தையை கூட்டு வராங்க பார்க்கறதுக்காண்டி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே குதிரையில் அப்படியே வராங்க. தந்தை நிற்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இறங்க போறாங்க. இறங்க முன்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து வேகமாக இறங்குனாங்க. தந்தை நிற்கின்றார் கீழே, நீங்க எப்படி மேலே உட்காரலாம்? அதவில்லை, முதல்ல இறங்குனாங்க. இறங்கி சந்தித்தாங்க. அப்போ சந்திப்பதை தள்ளி போட்டது காரணம் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும். இதான் பிறர் நலன் நாடுதல். இதான் இஸ்லாம். நமக்கு சுயநலம் எப்பவுமே இருக்கக்கூடாது, சுயநலம் எப்பொழுதும் இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த வசனத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது.